நூறுரூபாயில ஸ்டார்ட் ஆகி நடு அறுப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தி முப்பது வரையும் போட்டு அதுக்கப்புறம் கடைசியில வந்து முப்பது ரூபா வரையும் பூ அறுத்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு டன் பூ வந்து இது அறுத்துருக்குது. இது எழுபத்தஞ்சு சென்ட். அப்போதான் நீங்கள் என்ன பண்ண முடியும், யுகாதிக்கு முழுக்க முழுக்க பூ அறுக்க முடியும். யுகாதியை பொறுத்தவரையும் எல்லா வருஷமும் தெலுங்கு வருடப்பிறப்பு வந்து நல்லா கொண்டாடுறாங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே கேரண்டியாக போகுது, நூறுரூவாய்க்கு மேலே கேரண்டியாக போகுது. ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதி நடவு பண்ண தோட்டம். இந்த தோட்டத்தை வந்து கிட்டத்தட்ட எட்டு டன்னு பூ அறுத்துருக்கு. இன்னைக்கு லாஸ்ட்டாக வரையும் ஒரு முப்பது ரூபா வரையும் பூ அறுத்து போட்டிருக்காங்க. அதாவது சாம்பிள் வந்து நூறுரூபாயில ஸ்டார்ட் ஆகி நடு அறுப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தி முப்பது வரையும் போட்டு அதுக்கப்புறம் கடைசியில வந்து முப்பது ரூபா வரையும் பூ அறுத்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு டன் பூ வந்து இது அறுத்துருக்குது. இது எழுபத்தஞ்சு சென்ட். இதுக்கான காரணங்கள் எப்படி வளர்த்தாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நுண்ணுக்க நுணுக்கமாக சின்ன செடியிலேருந்து கரெக்டாக உரத்தை கொடுத்து மருந்து கொடுத்து அந்த டைம், அதாவது வரத்துக்கு முன்னாடியே இந்த டைம் நமக்கு சைஸ் வேணும், இந்த டைமுக்கு நமக்கு பூ வேணும், இந்த டைமுக்கு நம்ம பூ அறுக்கணும், இந்தந்த டைமுக்கு வந்து இந்த உரம்லாம் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன சொன்ன நம்ம சொன்னது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக பண்ணி தோட்டத்தை வந்து வளர்த்துருக்காங்க. இன்னைக்கு இந்த முடிகிற கண்டிஷனில் கூட இந்த தோட்டம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வேரை வந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணியிருக்காரு. மொத்தமாக இந்த எழுபத்தஞ்சி சென்டில் இந்த வேரை கூட என்ன பண்ணியிருக்காரு, எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணியிருக்காரு. நீங்கள் சாமந்தியை பொறுத்தவரையும் ஒன்று புரிஞ்சுக்கணும், அந்த டைமுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். ஐம்பது ரூபா போட்டோம், முப்பது ரூபா போட்டோம், இல்லை நூறுரூவா போட்டோம், இரநூறுவா போட்டோம், அதை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம ஒரு வேலை ஒரு விவசாயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த டன்னேஜ் வந்து நம்ம அறுக்கணும். ஒரு ஏக்கருக்கு நம்ம இவ்வளோ டன்னு அறுக்கணும் அப்படின்ற ஒரு இது வேணும். ஒரு ஏக்கரை பொறுத்தவரையும் அதிகப்படி அறுப்பு அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டன்னு பூ இருக்கலாம். கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கடைசி வரையும் அறுத்தோம்னா இந்த மாதிரி எழுபத்தஞ்சு சென்ட்லேயே எட்டு டன் பூ இருக்கலாம். அது மெயின்டெனன்ஸை பொறுத்து தான் நம்ம பண்ண முடியும். ஒருவேளை இந்த வருஷம் சாமந்தி வித்துருச்சு, விற்காம போயிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா இவருக்கு லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் லாஸ் ஆக வாய்ப்பு இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து அதிகப்படியான பூ அறுத்திருக்காரு. அப்போ பூ அதிகமாக இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா அந்த முதலீடு போட்ட காசு வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கிடைச்சிரும். ஏன்னா இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிக்கிறாரு. அந்த ஒரு லட்ச ரூபா இப்போ ஆவரேஜாக நீங்கள் வந்து ஐம்பது ரூபா போட்டால் கூட எட்டு டன்னுக்கு அசால்ட்டாக இவர் போட்ட காசு இவர் கேரண்டியே கிடைச்சிரும். நீங்கள் நூறுரூபா போட்டாலுமே சரி, ஐம்பது ரூபா போட்டாலும் சரி, இவருக்கு போட்ட காசு கேரண்டியே கிடைச்சிரும். சாமந்தியும் சரி தக்காளியும் சரி, நீங்கள் எந்த ஒரு விவசாயத்தை பொறுத்த வரையுமே அந்த ஆன் டைம் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒரு செடியை வச்சுட்டோம், அந்த ஆறு நாள் என்ன கொடுக்கணும், பன்னெண்டு நாள் என்ன கொடுக்கணும், முப்பது நாள் என்ன கொடுக்கணும், நாற்பத்தஞ்சு நாள் என்ன கொடுக்கணும், ஐம்பது நாள் என்ன கொடுக்கணும், பூ வரத்துக்கு என்ன பண்ணணும், அந்த காய் சைஸ் வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அந்த விவசாயத்தில் நம்ம தேடி தேடி செய்யும் பொழுது என்ன ஆகும்னா அந்த விவசாயம் நம்மளை கைவிடுறதே கிடையாது. பெரும்பாலும் விவசாயிங்க வந்து சாமந்தியில் தோற்று போகிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த நடவு பண்ணிட்டு அதுக்கு உண்டான உரங்கள் கொடுக்கறது இல்லை, எப்பயோ ஒரு டைம் மருந்தடிக்கிறது, எப்பயோ ஒரு டைம் வந்து உரம் கொடுக்குறது, எப்பயோ ஒரு டைம் களை எடுக்கிறது, அந்த மாதிரி கிடையாது. இங்கே பொறுத்தவரையும் இவங்க வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியான விவசாயத்தை வந்து இங்கே பண்ணுறாங்க. அவங்க அந்த லாபம் இல்லைன்னா கூட அசல் எடுத்துடுறாங்க. அதனால இந்த ஒசூர் பக்கத்தில் வந்து அந்த விவசாயிங்க வந்து லாஸ் ஆகிறது கிடையாது.
அந்த தெரியாமல் செய்கிற விவசாயிங்க லாஸ் ஆகிக்கிறாங்க. எனக்கு சாமந்தியை பொறுத்தவரையும் எந்த பேட்ச் போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆவரேஜாக நம்ம போட்ட காசை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ லைட்டிங் பேட்சை பொறுத்தவரையும் வந்து டிசம்பரில் வந்து ஃபஸ்ட்டில் போடணும். டிசம்பரில் போட்டோம்னா டிசம்பர் வந்து கடைசியில் ஒரு பேட்ச் போடணும். இப்போ டிசம்பர் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி ஒரு லைட்டிங் பேட்ச் போடுறோம்னா அதுக்கப்புறம் ஜனவரியில் ஒரு லைட்டிங் பேட்ச் போடுறோம். நீங்கள் டிசம்பரில் போடுறது மார்ச் கடைசியில் வந்து யுகாதி வருது. அந்த தெலுங்கு வருடப்பிறப்பு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை பேஸ் பண்ணி தான் அந்த லைட்டிங் பேட்ச் எல்லாமே போகும். வேறு ஏரியாவில் அந்த லைட்டிங் பேட்ச் போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த காலநிலைக்கு வருமோ அப்படின்றத பார்த்துட்டு விட்டுருவாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டமும் கர்நாடகா பார்டர்லையும் நிறைய அந்த லைட்டிங் பேட்ச் போடுவாங்க. நான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில் ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு லைட்டிங் பேட்ச் போட்டுக்காங்க, கடைசியில் ஒரு லைட்டிங் பேட்ச் போட்டுக்காங்க. அது வந்து ஒரு ஆவரேஜான ஒரு ரேட்டை வந்து உங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துரும். ஆனால் அந்த தொண்ணூறு நாளில் பூ வர மாதிரி கரெக்டாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த மார்ச்சில் உங்களுக்கு மொதல் வாரத்தில் வந்து ரெண்டு அறுப்பு அந்த மாதிரி வந்துடணும், பூ அறுவடை வந்துடணும். அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், யுகாதிக்கு முழுக்க முழுக்க பூ அறுக்க முடியும். யுகாதியை பொறுத்தவரையும் எல்லா வருஷமும் தெலுங்கு வருடப்பிறப்பு வந்து நல்லா கொண்டாடுறாங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே கேரண்டியாக போகுது, நூறுரூவாய்க்கு மேலே கேரண்டியாக போகுது. லைட்டிங் பேட்சில் ஒரு அஞ்சு டன்னு அதிகப்படியாக நல்லா அடுத்தோம்னா அஞ்சு டன் பூ இருக்கலாம். யுகாதி பண்டிகை மினிமம் ஒரு ஒன்றரை டன்னு பூ இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விவசாயம் சார்ந்த தகவலுக்கு இன்றைக்கி தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயம் சார்ந்த தகவல் அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும்.